ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வார வகுப்பில் ரமதான் மாதம், அதோடு ரமதான் மாதத்துக்கு எவ்வாறு நாம் நம்மை தயார் செய்து கொள்வது என்று சம்பந்தமாக சில விடயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஜிரி மாதங்கள் வரிசையில் ஒன்பதாவது இடத்தை பிடிக்கக்கூடிய மாதம் ரமதானுடைய மாதம். ரமதான் என்பது ரமத் என்ற வார்த்தையில் இருந்து இடம்பெற்ற ஒரு வார்த்தை. அதாவது கடின் கடினமான உஷ்ணம், சுட்டு கரிக்கக்கூடியது என்ற கருத்தை கொண்டதுதான் ரமதானுடைய வார்த்தை. எனவே இந்த ரமதானுடைய மாதத்துக்கு நாம் கட்டாயமான நோன்பு நோக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதத்துக்கு எதற்காக வேண்டி ரமதான் என்பதாக பேர் சூட்டப்பட்டது என்பதை நாம் பார்த்தால் இதற்கு இரண்டு காரணங்கள் குறிப்பிடப்படுகிறது. அதில் முதல் காரணம், இந்த நோன்பு இடம்பெறக்கூடிய இந்த மாதம் இது கடினமான உஷ்ணத்தை, கடினமான வெப்பத்தை கொண்ட மாதம் என்பதால் இந்த மாதத்துக்கு ரமதான் என்பதாக பேர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதாக குறிப்பிடப்படுகிறது. இரண்டாவது காரணம், இந்த மாதத்தில் நாம் நோக்கக்கூடிய நோன்பு நம்முடைய அனைத்து விதமான பாவங்களையும் சுற்றி கரிக்கக்கூடியது, சுத்தி கரித்து விடக்கூடியது என்பதால் இந்த மாதத்துக்கு ரமதான் மாதம் என்பதாக பேர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதாக கூறப்படுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ரமதானுடைய மாதம் ஏனைய இஜிரி மாதங்களை போன்ற ஒரு சாதாரணமான ஒரு மாதம் கிடையாது. எனவே இந்த மாதம் ஒரு முஃமினுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம், அவனுடைய வாழ்க்கையை ஆஹ் பரிசீலனை செய்து கொள்வதற்காக வேண்டி, அவனுடைய வாழ்க்கையை அதாவது முன்னேற்றிக் கொள்வதற்காக வேண்டி, அமல்களுடைய விடயத்தில் முன்னேற்றி தன்னைத்தானே முன்னேற்றிக் கொள்வதற்காக வேண்டி ஒரு முஃமினுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் இந்த ரமலானுடைய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் நமது சலஃபு சாலிஹூன்களும் இந்த ரமலானுடைய மாதத்தை எவ்வாறு நாம் வரவேற்க வேண்டும், இந்த ரமலானுடைய மாதத்துக்காக வேண்டி எவ்வாறு நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்கு பல வழிகாட்டல்களை வழிகாட்டியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் சஹாபாக்களுக்கு நன்மாராயம் கூறுவார்கள். நபி அவர்கள் கூறுவார்கள், அதாக்கும் ஷஹ்ரு ரமதான், இதோ ரமலானுடைய மாதம் உங்களை வந்து அடைந்து விட்டது. ஷஹ்ருன் முபாரக், இது பரக்கத் பொருந்திய ஒரு மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சந்தோஷத்துடன் நன்மாராயம் கூறுவார்கள். கூறுவார்கள், இந்த மாதத்தில் சொர்க்கத்துடைய அனைத்து விதமான வாயில்களும் திறக்கப்படுகிறது, நரகத்துடைய அனைத்து விதமான வாயில்களும் மூடப்படுகிறது, அட்டூழியம் புரியக்கூடிய ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு நன்மாராயம் கூறியதாக ஹதீஸ்களில் பதிவாகிறது.
அன்புக்குரிய சகோதரர்களே, சஹாபாக்கள் கூட ஏனைய மாதங்களுடைய தரை தலை பிறையை பார்ப்பதற்கு அவர்கள் ஆர்வம் செலுத்துவதை விட ரமலானுடைய மாதத்தின் தரை தலைப்பிறையை பார்ப்பதற்கு அதிகம் ஆர்வம் செலுத்தக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சஹாபாக்கள் ரமலானுக்கு தயார் தங் தங்களை தாம் தயார்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி அனைத்து விதமான கலா நோன்புகளை ஷாபானிலேயே பிடித்து முடித்து விடுவார்கள். அதே போன்று நமது முன்னோர்கள் தாபிஊன்கள், தபஉ தாபிஊன்கள், சலஃபு சாலிஹூன்கள் இவர்கள் கூட ரமலான் வருவதற்கு முன் ஆறு மாதங்களுக்கு முன்னிலிருந்தே அல்லாஹ்விடம் துவா கேட்பார்கள். யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய மாதத்தை நமக்கு அடைவதற்கு தௌஃபீக் செய்துவிடு. ரமலானுடைய மாதத்தை அடைந்து ரமலானுடைய மாதம் போய்விட்டால் ரமலானுக்கு பின்னால் கூட ஆறு மாதங்கள் அல்லாஹ்விடம் துவா, தொடர்ச்சியாக ஆறு மாதங்கள் துவா கேட்பார்கள். யா அல்லாஹ், இந்த ரமலானில் செய்த அனைத்து விதமான அமல்களையும் நீ அங்கீகரித்து விடு என்பதாக துவா கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சஹாபாக்கள், தாபிஊன்கள், சலஃபு சாலிஹூன்கள் இவர்கள் அனைவர்களும் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னோடி, முன்னுதாரணம் இந்த ரமலானுடைய மாதத்தை எவ்வாறு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய நெஞ்சங்களே, இந்த ரமலானுடைய மாதத்துக்கு முன்னால் நாம் எவ்வாறு நம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்? இந்த ரமலானு ரமலானுடைய மாதத்துக்கு முன்னால் சில விடயங்களை செய்து ரமலானுடைய மாதத்துக்காக வேண்டி நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதில் முதலாவது, ரமலானுடைய மாதம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான இபாதத்துகள், அமல்களுடைய சட்ட திட்டங்களை நாம் விளங்கி இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், ஃபஸ்அலு அஹ்ல ஸிக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். மார்க்க விடயங்களில் ஏதாவது உங்களுக்கு அறியாமை இருக்கிறது என்றால் மார்க்க அறிஞர்களை நெருங்கி அவர்களிடம் நீங்கள் வினவிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அன்புக்குரியவர்களே, இந்த ரமதானுடைய மாதம் மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம், இதனை நாம் தவறவிடக் கூடாது. எனவே இந்த மாதத்தில் செய்யக்கூடிய அனைத்து விதமான அமல்கள், அது இரவு நேரத்தில் நின்று வணங்கக்கூடிய இரவு வணக்கமாக இருக்கலாம், பகல் நேரத்தில் நோக்கக்கூடிய நோன்பாக இருக்கலாம், ஏனைய தான தர்மங்களாக இருக்கலாம், நாம் ஓதக்கூடிய குர்ஆனாக இருக்கலாம், ஏனைய இதர பல அமல்களாக இருக்கலாம். இவைகளை எவ்வாறு நாம் உரிய முறையில் செய்வது, அல்லாஹ் அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த பிரகாரம் எவ்வாறு இந்த அமல்களை அமைத்துக் கொள்வது என்ற மார்க்க சட்ட திட்டங்களை நாம் விளங்கியிருக்க வேண்டும். யாருக்கு நோன்பு பிடிப்பது கடமை, யாருக்கு நோன்பு விடுவதற்கு அனுமதி இருக்கிறது, அதே போன்று நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள், இது போன்ற பல விடயங்கள் இந்த நோன்போடு சம்பந்தப்பட்ட ஜகாத்துடைய சட்ட திட்டங்களாக இருக்கலாம், ஜகாத்துல் ஃபித்ருடைய சட்ட திட்டங்களாக இருக்கலாம். இது சம்பந்தமாக அனைத்து விதமான சட்ட திட்டங்களையும் அறிந்திருப்பது ஒரு முஸ்லிம், ஒரு முஃமினுக்கு மிகப்பெரிய ஒரு கடமையாக இருக்கு.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக இந்த ரமலானுக்காக வேண்டி இந்த மாதத்தை பூர்த்தியான முறையில் நாம் அமல்களின் மூலம் பிரயோஜனப்படுத்துவதற்காக வேண்டி நாம் ஒரு திட்டமிடலை திட்டமிட வேண்டும். இன்று உலக ரீதியில் முன்னேறிய அனைவர்களும், அதாவது தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை கூட ஒரு திட்டமிடலின் பிரகாரம் தான் கொண்டு செல்கிறார்கள். ஏன் நமது முஸ்லிம்கள் கூட மார்க்கத்தில் அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடியவர்கள் கூட உலக விடயங்களில் திட்டமிடலுடன் உலக விடயங்களை கொண்டு செல்கிறார்கள். ஆனால் மார்க்க விடயங்கள் ஆகிரத்தோடு சம்பந்தப்பட்ட சேமிப்புகளுடைய விஷயத்தில் அவர்கள் பொடுப்போக்காக இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, எப்பொழுது இந்த ரமதானுடைய மாதத்தை நாளாந்தம் என்னென்ன அமல்களை நாம் செய்ய வேண்டும், எந்த முறையில் நமது அமல்களை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும், ஒரு நாளைக்கு எந்த அளவு குர்ஆனை ஓத வேண்டும், ஒரு நாளைக்கு என்னென்ன நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டமிடலிட்டு இந்த மாதத்தை நாம் கழிக்கிறோமோ, இந்த மாதம் மிகவும் பிரயோஜனமான மாதமாக மாறிவிடும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இது போன்று இன்னும் நாம் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியங்களில் என்றும் ஒன்றுதான், நாம் இந்த ரமலானுக்கு முன்னால் செய்து வந்த அனைத்து விதமான பாவங்கள் இருந்தும் கலண்டு நம்மை புதிய ஒரு பாதையின் பால் நம்மை நாம் திருப்பிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், வதூபு இலல்லாஹி ஜமீஅன் அய்யுஹல் முஃமினூன லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்டோர்களே, நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றிருந்தால் அனைவரும் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விடுங்கள், தௌபா செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். எனவே அனைத்து விதமான பாவங்கள் இருந்தும் நாம் மீண்டு தௌபா செய்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தௌபாவை பொறுத்தவரையில் ஒரு அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உள்ள ஒரு பாவமாக இருந்தால், இது அல்லாஹ்வுக்கும் ஒரு அடியானுக்கும் மத்தியில் உள்ள ஒரு பாவமாக இருந்தால் அங்கு மூன்று நிபந்தனைகள் கவனிக்கப்பட வேண்டும். அதில் முதல் நிபந்தனை, உடனடியாக தான் செய்து வந்த பாவத்திலிருந்து தன்னை கலட்டி கொள்ள வேண்டும், தூரமாக்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது, தான் செய்த பாவத்துக்காக வேண்டி மனம் வருந்தி கவலைப்பட வேண்டும். மூன்றாவதாக, இனி வாழ்நாளில் ஒரு பொழுதும் அதே பாவத்தின் பால் நான் மீள மாட்டேன் என்பதாக உறுதி கொள்ள வேண்டும். இதே பாவம் ஒரு அடியானுக்கும் அடியானுக்கும் மத்தியில் உள்ள ஒரு பாவமாக இருந்தால், ஒரு அடியானுடைய விஷயத்தில், ஒரு அடியானுடைய அடியானுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் அல்லது ஒரு அடியானுடைய விடயத்தில் நாம் ஒரு தவறு விட்டிருந்தால், இந்த மூன்று நிபந்தனைகளுடன் நான்காவது ஒரு நிபந்தனையாக அந்த அடியானிடம் நாம் இதனை ஹலாலாக்கி கொள்ள வேண்டும். அது நாம் செலுத்த வேண்டிய ஒரு சொத்து பணமாக இருந்தால் அதனை மீட்டி கொடுக்க வேண்டும். அதனை கொடுக்க முடியாவில் விட்டால் அல்லது வேற ஏதாவது அவருக்கு நாம் அநியாயம் செய்திருந்தால், புறம் பேசியிருந்தால் அதனை அவரிடம் உரிய முறையில் அணுகி பேசி அதை நாம் ஹலாலாக்கி கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே இந்த விடயங்களில் நாம் அதிகம் கரிசனை செலுத்த வேண்டும். எனவே இந்த ரமதானுடைய மாதம் நம்மை வந்து அடைவதற்கு இன்னும் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஓரிரு நாட்கள் தான் இருக்கிறது. எனவே இந்த ரம மாதம் நம்மை அடைந்தால் இந்த மாதத்தில் நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய சில விடயங்கள் இருக்கிறது.
இந்த மாதத்தில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய, அதிகம் நேரம் காலம் கொடுக்க வேண்டிய சில விடயங்கள் இருக்கிறது. அதில் முதலாவது குடும்ப உறவுகளை நாம் சேர்ந்து நடப்பது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குடும்ப உறவுகளை சேர்ந்து நடப்பது என்பது மார்க்கத்தில் மிகப்பெரிய கடமைகள் நின்றும் ஒரு கடமை. யார் இதனை தவற விடுகிறாரோ இவர் பெரும் பாவங்களை செய்த ஒருவராக கணக்கெடுக்கப்படுவார். ஒருவர் சொர்க்கம் நுழைவதற்கும் இதே குடும்ப உறவுகளை சேர்ந்து நடப்பதுதான் காரணமாக இருக்கும். அதே போன்று ஒருவர் நரகம் நுழைவதற்கும் இதே குடும்ப உறவுகளை அவர் துண்டித்து வாழ்வதுதான் காரணமாக இருக்கும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய வாழ்க்கையில் அபிவிருத்தி பரக்கத் வேண்டும் என்றிருந்தால், உங்களுடைய வாழ்நாளில் நீண்ட ஆயுள் வேண்டும் என்றிருந்தால் குடும்ப உறவுகளை சேர்ந்து நடங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போன்று குடும்ப உறவுகளை துண்டித்து வாழக்கூடியவர் எந்த அளவு அமல் செய்தாலும் அது அல்லாவின் பால் உயர்த்தப்பட மாட்டாது, அங்கீகரிக்கப்பட மாட்டாது என்பதாகவும் ஹதீஸ்களில் குறிப்பிடப்படுகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ரமதானுடைய மாதத்தில் நமது உறவினர்களுக்கு உள்ளாலே நமது பெற்றோர்கள், சகோதரர்கள், ஏழை உறவினர்கள் ஏழைகளாக, புகராக்களாக, மிஸ்கீன்களாக, நோன்பை நோக்க முடியாதவர்களாக, அதே போன்று நோன்புடைய ஒரு நேர உணவை ஏற்பாடு செய்து கொள்ள முடியாதவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வாய்விட்டு சொல்வதற்கு கூச்சத்தனம் உடையவர்களாக இருப்பார்கள். எனவே இவர்களை அணுகி இனம் கண்டு இவர்களுக்குண்டான தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். அதே போன்று அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இரண்டாவதாக அதிகம் குர்ஆனுக்காக வேண்டி நேர நேர காலங்களை இந்த ரமதானுடைய மாதத்தில் நாம் செலவிட வேண்டும். குர்ஆன் கொஞ்சம் பாடம் இருக்கக்கூடியவர் அதிகம் பாடம் மனநமிடுவதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும். அதே போன்று குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் அதிகம் குர்ஆன் ஓதுவதற்கு நேர காலங்களை ஒதுக்க வேண்டும். அதே போன்று குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் குர்ஆனுடைய அடிப்படை சட்ட திட்டங்களை படிப்பதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த ரமதானுடைய மாதத்தை பயன்படுத்த வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ரமதானுடைய மாதம் இது குர்ஆனுடைய மாதம். ரமதான் அது குர்ஆனோடு சம்பந்தப்பட்டுதான் குர்ஆனில் ஒரு வசனம் இடம் பெற்றிருக்கிறது. ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடும் பொழுது ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமதானுடைய மாதம் இருக்கிறதே, இது எத்தகைய மாதம் என்றால் குர்ஆன் அருளப்பட்ட மாதம் என்பதாகத்தான் குர்ஆனில் குறிப்பிடப்படுகிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, குர்ஆன் என்பது இரண்டு விதங்களாக இந்த உலகத்துக்கு அருளப்பட்டது. முதல் விதம் லவ்ஹுல் மஹ்ஃபூத் எனப்படும் ஏட்டில் இருந்து பைத்துல் இஸ்ஸா எனப்படக்கூடிய முதல் வானத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரே தடவையாக முழு குர்ஆன் ஒரே தடவையாக நோன்பு இந்த ரமதானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவில் அருளப்பட்டது.
அதேதான் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவில் தான் இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்பதாகும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெறப்பட்டதன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருபத்தி மூணு வருட கால பகுதியில் முதல் வானம் பைத்துல் இஸ்ஸா என்ற இடத்திலிருந்து கால நேரத்துக்கு ஏற்ப சந்தர்ப்பத்துக்கு ஏற்ப இருபத்தி மூணு வருட காலத்துக்குள்ளால் இந்த குர்ஆனை கொண்டு சேர்த்தார்கள். இந்த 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 முறையுடைய ஆரம்பம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களை சந்தித்து குர்ஆனுடைய ஆரம்ப வசனங்களை வழங்கியதும் இந்த ரமதானுடைய மாதத்தில் தான். எனவே குர்ஆன் ஒட்டுமொத்தமாக லவ்ஹுல் மஹ்ஃபூரில் இருந்து முதல் வானத்தில் உள்ள பைத்துல் இஸ்ஸாக்கு இறக்கப்பட்ட மாதமும் ரமதானுடைய மாதம்தான். அதே போல் குர்ஆனுடைய ஆரம்ப வசனங்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களுக்கு கொண்டு சேர்த்ததும் இந்த ரமதானுடைய மாதத்தில் தான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நபி அவர்கள் கூட இந்த ரமதானுடைய மாதத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடன் ஒருவருக்கொருவர் மாறி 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 குர்ஆனை ஓதி காண்பிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்கள், தாபிஊன்கள், இமாம்கள் Abu Hanifa, Malik, Shafi'i, Ahmad ibn Hanbal போன்ற மார்க்க சட் ஃபிக்ஹ் சட்டங்கள், அதே போன்ற ஹதீஸ் கலைகளுடன் சம்பந்தப்பட்ட இந்த இமாம்கள் கூட இந்த ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் ஏனைய மார்க்க சட்ட திட்டங்களை கோர்வு செய்வதில், கற்பிப்பதில் அதுக்கு கொடுக்கக்கூடிய நேர காலத்தை விட குர்ஆனுக்கு அதிகம் நேர காலங்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இமாம் மாலிக் அவர்கள் சொல்வார்கள், இமாமு தாருல் ஹிஜ்ரா, இமாமு அஹ்லில் மதீனா, மதீனா வாசிகளுடைய இமாம், லா யுஃப்தா அஹதுன் வ மாலிகுன் ஃபில் மதீனா. இமாம் மாலிக் அவர்கள் மதீனாவில் இருக்கும் காலத்தில் எந்தொருவரும் ஃபதுவா கொடுப்பதற்கு, எந்த ஒரு மார்க்க பிரச்சனையாக இருந்தாலும் ஃபதுவா கொடுப்பதற்கு முன் வரமாட்டார்கள். இமாம் மாலிக் அவரோ அந்த அளவு மிகப்பெரிய ஒரு அறிஞராக அறிஞராக இருந்திருக்கிறார். எனவே இமாம் மாலிக் கூட ஹதீஸ் கலையில் பல கிதாபுகளை கோர்வை செய்திருக்கிறார். அவர்கள் கூட இந்த ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் அவருடைய ஹதீஸ் கலை வகுப்புகள், அவருடைய மார்க்க சட்ட விளக்க வகுப்புகளை ஓர் புறம் தள்ளிவிட்டு, ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு, குர்ஆனுக்காக வேண்டி, குர்ஆனே அவர் ஓதுவதற்காக வேண்டி, ஆய்வு செய்வதற்காக வேண்டி நேர காலங்களை ஒதுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்பதை அவருடைய வரலாற்றில் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே நாம் அதிகம் குர்ஆனுக்காக வேண்டி நேர காலங்களை இந்த ரமதானுடைய மாதத்தில் செலவிட வேண்டும். அதே போன்று மூன்றாவதாக அதிகம் நின்று வணங்குவதில் கியாமுல்லைல், தராவிஹ் போன்ற தொழுகைகளை நாம் நமது நேர காலங்களை செலவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் காம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. யார் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஈமான் கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ரமலானுடைய இந்த மாதத்தில் நின்று வணங்குகிறாரோ இவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கியாமுல்லைல், தராவீஹ் போன்ற தொழுகைகளில் நாம் அதிகம் ஆர்வம் செலுத்தக்கூடியவர்களாக இந்த மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று நான்காவதாக அதிக தான தர்மங்கள் புரிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ரமலானுடைய மாதத்தில் அதிக தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகிறார். புகாரில் பதிவாகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வத நாஸி பில் கைர். நபி அவர்கள் நலவு செய்வதில், தான தர்மங்கள் செய்வதில் மிகவும் முன்னிருந்து செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். வக்கான அஜ்வத மா யகூனு ஃபீ ரமதான், அதிலும் ரமதான் மாதம் வந்துவிட்டால் மிகவும் அதிகமாக அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்னும் குறிப்பிடுகிறார்கள், வக்கான அஜ்வத பில் கைரி மினர் ரீஹில் முர்சலதி. நபி அவர்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறார்கள் என்றால் அதிகம் வீசக்கூடிய ஒரு காற்றை விடவும் வேகமாக தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக நபி அவர்கள் இந்த ரமதானுடைய மாதத்தில் இருந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒரு வேகமாக வீசக்கூடிய காற்று எந்த அளவுக்கு வேகமாக வீசும் என்பது நமக்கு தெரியும். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு வரக்கூடிய பொருட்கள், சதக்காக்கள், தான தர்மங்களை வைத்திருக்க மாட்டார்கள். அதிக அதிகமாக உடனடியாக தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று ஒரு காற்று என்பது அனைவர்களுக்கும் போய் சேரக்கூடிய பொதுவான ஒன்று. அதாவது நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பிரித்து பார்க்காது. நமக்கு நலவு செய்தவர்கள், நமக்கு தீங்கு செய்தவர்கள், நமது உறவினர்கள், நமது உறவினர் அல்லாதவர்கள் என்று பிரித்து பார்க்காது. அனைவர்களுக்கும் சரிசமமாக எவ்வாறு ஒரு காத்து வேகமாக போகிறதோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இந்த ரமலானுடைய மாதத்தில் இருந்திருக்கிறார்கள் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று அன்புக்குரிய சகோதரர்களே, நாமும் நமது உறவினர்களில் அதாவது வசதி அற்றவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு நாம் அதிக தான தர்மங்கள் செய்யக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இறுதியாக கடைசியாக இந்த ரமலானுடைய மாதத்தில் அதிகம் நாம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விடயங்கள் என்று உள்ளதுதான் உம்ரா செய்வதற்கு நமக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால், இந்த ரமலானுடைய மாதத்தில் உம்ரா செய்வதற்கு நமக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த சந்தர்ப்பத்தை நாம் நழுவ விடக்கூடாது. அந்த சந்தர்ப்பத்தையும் நான் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே ஹதீஸ்களில் குறிப்பிடப்படுகிறது, ரமலானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு உம்ரா இது ஒரு ஹஜ்ஜுடைய நன்மையை இட்டு தரும். நமக்கு தெரியும், புகாரில் பதிவாகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவை முடித்துவிட்டு மதீனாவுக்கு வந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் மதீனாவுக்கு வந்ததன் பின் ஒரு பெண்மணியை சந்திக்கிறார்கள்.
உம்மு சினான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அன்சாரி பெண்மணி, நபி அவர்கள் அந்த பெண்ணிடம் வினவுகிறார்கள், ஆஹ் ஹஜ்ஜிக்கு பலரும் என்னுடன் கலந்து கொண்டார்கள், ஆனால் உங்களை நான் ஹஜ்ஜில் காணவில்லை, நீங்கள் கலந்து கொள்ளவில்லை, என்ன காரணம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணிடம் வினவ, அந்த பெண் சுப்ஹானல்லாஹ், ஒரு பெண், அந்த பெண் அவளுடைய உள்ளத்தில் இருந்த அந்த ஆர்வத்தை, ஆசையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அந்த பெண் கூறுகிறாள், யா ரசூலல்லாஹ், எங்களிடம் இரண்டே இரண்டு ஒட்டகங்கள் மாத்திரம்தான் இருக்கிறது. அதில் ஒரு ஒட்டகத்தை அபூ சினான், அதாவது என்னுடைய கணவன், எடுத்துக்கொண்டு உங்களுடன் உங்களுடன் ஹஜ்ஜிக்கு போய்விட்டார். மற்ற இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஒட்டகம் இது எங்களுடைய தோட்டத்துக்கு நீர் பாய்ச்சுவதற்காக வேண்டி வை வைத்திருக்கிறோம். எனவே இந்த ஒட்டகத்தை நான் எடுத்து ஹஜ்ஜிக்கு போய்விட்டால் தோட்டத்துக்கு நீர் பாய் பாய் பாய்ப்பதற்கு முடியாமல் போய்விடும். எனவே இந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கவில்லை. என்ன காரணம்? ஹஜ்ஜிக்கு போய்வதற்குண்டான வாகன வசதி எனக்கு இருக்கவில்லை. எனக்கு ஆசை இருந்தது, உங்களுடன் ஹஜ்ஜி செய்வதற்காக வேண்டி ஆசை இருந்தது. ஆனாலும் ஆஹ் எனக்கு இந்த வாகன வசதி பிரச்சனையால் இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்பதாக அந்த ஏக்கத்தை, அந்த பெண்ணுடைய ஏக்கத்தை, அந்த பெண்ணுடைய கவலையை அந்த பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியப்படுத்த, அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா ஜாஅ ரமலான் ஃபஅ்தமிரி, மறு வருட ரமலான் வந்துவிட்டால் நீங்கள் உம்ரா செய்து கொள்ளுங்கள். எனவே நீங்கள் உம்ரா செய்தால் அந்த உம்ரா ஒரு ஹஜ்ஜுடைய நன்மையை இட்டுத் தரும். அதே போன்று அபூதாவூதுடைய ரிவாயத்தில் வருகிறது, ஹஜ்ஜத்தன் மை, அந்த பெண்ணுடைய கவலை, அதாவது நபி அவர்களுடன் சேர்ந்து ஒரு ஹஜ் செய்ய கிடைக்கவில்லை என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள், என்னுடன் சேர்ந்து. அந்த பெண்ணுக்கு கவலை நபி அவர்களுடன் ஹஜ் செய்ய கிடைக்கவில்லை என்பதுதானே. எனவே என்னுடன் சேர்ந்து ஒரு ஹஜ் செய்த நன்மை ரமதானில் நீங்கள் உம்ரா செய்தால் கிடைத்து விடும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணுக்கு குறிப்பிட்டார். அன்புக்குரியவர்களே, அடிக்கடி நாம் கேட்கக்கூடிய செய்திதான், ரமதானுடைய மாதத்தில் ஒரு உம்ரா செய்தால் அது ஒரு ஹஜ்ஜுடைய நன்மை நமக்கு இட்டுத்தரும். ஆனால் இந்த ஹதீஸ், இந்த ஹஜ்ஜுடைய நன்மையை ரமதானில் நாம் செய்யக்கூடிய உம்ரா இட்டுத்தரும் என்றது ஒரு பெண்மணியுடைய கவலையால் வந்தது. ஒரு பெண்மணி தன்னுடைய ஏக்கத்தை, கவலையை வெளிப்படுத்த நபி அவர்கள் சொன்ன செய்தியை நாம் அறிந்திருக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எனவே இந்த ரமதானுடைய மாதத்தை நாம் நெருங்கியிருக்கிறோம். எனவே இறைவனிடம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பூரண ஆரோக்கியத்துடன் பூரண ஆரோக்கியத்துடன் இந்த ரமதானுடைய மாதத்தை நாம் அடைய வேண்டும். அதே போன்று இந்த ரமதானுடைய மாதத்தை வீணாக்காமல் பூர்த்தியான முறையில் பயன்படுத்தி இந்த ரமதானுடைய மாதத்தில் செய்யக்கூடிய அனைத்து விதமான அமல்களிலும் எம்மை நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடம் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இதுக்குண்டான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.